சுதாகருடைய குடும்பம் ஏமாத்துக்கார குடும்பம், என்னைய வந்து ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படினாலும் உண்மையை நிரூபித்து சுதாகருடைய மொத்த குடும்பத்தையுமே ஜெயிலுக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா ரொம்பவே தீவிரமாக இருக்கிறாங்க. கூடவே இந்த ஈஸ்வரி பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ளே அனுப்பிச்சி விட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். கோர்ட்டில் டிவோர்ஸ் கேட்டுமே டிவோர்ஸ் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே வந்து எதுவுமே வந்து செல்லுபடி ஆகலை. ஏன்னா சுதாகருடைய குடும்பம் வந்து பணத்தை வச்சு எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆகாஷ் கூட தொடர்பு படுத்தி இனியாவை சுதாகர் குடும்பம் ரொம்பவே தப்பான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணனால இங்கே இனியா கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியாமல் சுதாகர் வீட்டிலேயே போயிட்டு சண்டை போடுறாங்க. அதனால இனியா இப்படிலாம் பண்ணுறதை பார்த்துட்டு இவ ஒரு மனநல பாதிக்கப்பட்டவா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு புதுசாக வந்து ஒரு பேர் சூட்டிடுறாங்க. இதனால இன்னுமே வந்து நம்ம இனியா வந்து ரொம்பவே வந்து ஒரு டிப்ரெஷன் ஆயிடுறாங்க. எப்படினாலும் சுதாகருடைய குடும்பத்துக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியா கிட்ட தான் ஹெல்ப் கேட்டு போகணும். கோர்ட்டுக்குமே போய் பார்த்தாச்சு, டிவோர்ஸ் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் இவங்களோட பணத்தை வச்சு இவங்க வந்து ஈஸியாக தப்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீடியா முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையுமே போயிட்டு இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சுதாகருடைய குடும்பம் ரொம்பவே மோசமான குடும்பம், என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க பையனுக்கு பொண்ணே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பொய் சொல்லி என்னை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து அந்த வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்துட்டேன். ஆனால் அப்போ கூட வந்து என்னை நிம்மதியாக விட மாட்றாங்க. என்னை மட்டும் இல்லை, என்னோடய ஃபேமிலியவே ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்கேயுமே நிம்மதியாக போக முடியலை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் மேலேயுமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே வந்து இனியா வந்து இங்கே பேட்டி கொடுக்குறாங்க. இதை ஒரு பக்கம் வந்து சுதாகர் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம குடும்ப மானத்தை இப்படி வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்து நிதிஷை போட்டு திட்டுறாரு. இதெல்லாம் தேவையா, நீ மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தா இப்போது நம்ம இப்படிலாம் அசிங்கப்படணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சந்திரிகா இருந்துக்கிட்டு எங்க இந்த இனியாவை கண்டிப்பாக சும்மா விடக்கூடாது, அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படிலாம் பண்ணுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த குடும்பம் வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகருடைய குடும்பம் வந்து முடிவு பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா வந்து மீடியாவில் பேசின விஷயம் இங்கே பாக்கியோட மொத்த குடும்பத்துக்கும் தெரிய வருது. பாட்டிலாம் ரொம்பவே வந்து அதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க, இவ எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா கோபி கூட ஏன் இனியா அப்படி அவசரப்பட்டு முடிவெடுக்கிறானே தெரியலை, கோர்ட்டில் தான் நம்ம வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம்ல, கொஞ்சம் இவ பொறுமையாக இருக்கலாம்ல, நல்லது நடக்கும்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு நான் உடனே இனியாவை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கரெக்டாக இனியாவுமே வந்து வீட்டுக்கு வராங்க. இனியாவை கூப்பிட்டு எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. ஏ இனியா, கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. பாட்டியை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. என்ன உங்களை வந்து நான் அசிங்கப்படுத்திட்டேனா? இந்த மாதிரி நான் மீடியாவில் போயிட்டு குடும்ப விஷயத்த சொன்னது தான் உங்களுக்கு பெருசாக தெரியுதா? என்னோடய வாழ்க்கையே மொத்தமாக போச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் நம்ம குடும்பத்தை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அந்த சுதாகர் குடும்பம். அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கவா? என்னால் முடியவே முடியாது. அதுக்கும் மேலே என்னோடய கேரக்டரை பற்றி தப்பாக சொல்லியிருக்கிறாங்க. என்னையும் ஆகாஷையும் சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. எனக்கு எவ்வளோ வலிக்கும். அதுக்கெல்லாம் கண்டிப்பாக பதில் சொல்லியே தான் ஆகணும். மீடியாவுக்கு போனால் மட்டும்தான் ஒரு வழி பிறக்கும். இல்லைன்னா இவங்க பணத்தை வச்சு என்னன்னாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு வழக்கம் போல் ஏ இனியா பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இனியா எதையுமே கண்டுக்கிற மாதிரி இல்லை. இனியா அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வீட்டில் எல்லாருமே இனியாவை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இனியா வந்து எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையில் நீங்கள் யாருமே தலையிடாதீங்க, நான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறேன், அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். ஃபஸ்ட்டு என்னோடய கேரக்டரை ரொம்பவே தப்பாக சொன்னாங்க, அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஒரு பைத்தியம் மெண்டல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நான் கண்டிப்பாக வந்து ஒரு முடிவு கட்டுறேன், அப்போ தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லை அவங்க சொன்ன போய் உண்மையாயிரும், நான் பைத்தியமாகவே ஆயிடுவேன் உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து ரொம்பவே ஆதங்கத்தோட ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவோட நிலைமையை பார்த்துட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இங்கே கோபி கிட்ட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. செழியனுக்கு பிரச்சனை வந்திருக்குது, எழிலுக்கு பிரச்சனை வந்துச்சு, இந்த வீட்டில் எல்லாருக்குமே பிரச்சனை வந்திருக்குது, அதை வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன், நான் எதுக்காகவும் ஃபீல் பண்ணலை. ஆனால் இனியாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்ததை என்னால் சத்தியமாக தாங்கிக்க முடியலை, எனக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி பாக்கியாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமே சரியாயிடும், தயவு செஞ்சு நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் வந்து மீடியாவுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. இங்கே இனியாவை வந்து ரொம்பவே தப்பு தப்பாக வந்து சொல்கிறாரு. நாங்கள் வந்து காசு பணத்தெல்லாம் எதிர்பார்க்கல, அந்த பொண்ணு ரொம்பவே நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு உண்மையை மறைச்சி நாங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, நாங்கள் எங்கள் பையனை பற்றி எல்லா விஷயமும் சொல்லி தான் கல்யாணம் பண்ணோம். அவங்க பணத்துக்காக நினச்சாங்களோ என்னன்னு தெரியல, அவங்க ஓகே தான் சொன்னாங்க. யாரும் இந்த உலகத்தில் தப்பு பண்ணலை, இதெல்லாம் சாதாரண விஷயம், அது கல்யாணம் ஆகிட்டா எல்லாருமே தெரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க இப்போது தான் பொண்ணு மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மறைச்சி எங்கள் மேலே பழியை தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக எல்லாத்தையுமே வந்து மீடியாவில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி இதுதான் நடந்தது. அந்த பொண்ணு வந்து முன்னாடி ஒரு பையனை வந்து லவ் பண்ணியிருக்குது. அந்த பையன்கிட்ட வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து டச்சில் இருந்திருக்குது. ரொம்பவே தப்பான உறவை வந்து கண்டினியூ பண்ணியிருக்குது. அது வந்து எங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு. ஏன் எந்த பையனுக்கு தான் பிடிக்கும் தன்னோட பொண்டாட்டி வந்து வேற ஒரு பையன் கூட பேசுகிறது, வெளியே போகிறது அதெல்லாம்.
அதுக்காக தான் என் பையன் வந்து இனியா கிட்ட சண்டை போட்டது. அது வந்து அவங்களுக்குள்ள வந்து சண்டையாயிடுச்சு. இந்த ஒரு விஷயத்தினால தான் அந்த பொண்ணு இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விஷயத்தெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி இனியாவை பற்றி வந்து இங்கே மீடியாவில் வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் வந்து நம்ம பாக்கியா குடும்பத்துக்குமே தெரிய வருது. நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. மொத்த பேருமே வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. எழில் செழியன்லாம் ரொம்பவே கோவப்பட்டு அவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்துச்சுன்னா இப்படி இனியாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லுவான், இதுக்கப்புறமும் அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இரு, அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், நம்ம பார்த்துக்கலாம். அவன் சொல்கிறனால நம்ம வீட்டு பொண்ணு தப்பான பொண்ணு ஆயிடுமா, நம்மளுக்கு தெரியும்ல இனியா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் இனியாவுக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா இனியாவுக்கு இது மட்டும் தெரிஞ்சால் இன்னுமே வந்து ரொம்பவே அப்செட் ஆவா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு அவங்க ஃப்ரெண்டு மூலம் இந்த விஷயம் தெரிய வருது. தெரிய வந்து ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. அந்த வீடியோவை எப்படினாலும் பார்க்கணும், சுதாகர் அதில் என்ன தான் பேசியிருக்கிறாரு தன்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் வீட்டில் மற்றவங்களாம் இனியா வந்து அந்த வீடியோவை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இனியாக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இனியா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்க பக்கம்தான் வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது. மீடியாவில் பேசினனால வந்து நிறைய பக்கம் அவங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்குது. இங்கே ஐஜி வந்து ஆர்டர் போடுறாரு சுதாகருடைய குடும்பத்தை அரெஸ்ட் பண்ண சொல்லி. அதனால் வந்து இங்கே போலீஸ்காரங்களுமே வராங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு ரொம்பவே தெரிஞ்ச ஒருத்தர் வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஐஜி உங்களை வந்து உடனடியாக வந்து கைது பண்ண சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சுதாகருடைய மொத்த குடும்பமும் ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. சந்திரிகா இருந்துக்கிட்டு என்னாலாம் ஜெயிலுக்கு போக முடியாது, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இந்த பிரச்சனையை எப்படினாலும் முடிங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு போட்டு நிதிஷையும் அவங்க ஒய்ஃபையும் போட்டு திட்டுறாங்க. உங்களால் தான் எல்லாமே, அவசரப்படாதீங்கன்னு சொன்னால் கேட்குறீங்களா, உன் பையன் இருக்கிறானே அவனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை. சரி ஏதோ நடந்துடுச்சு, மறுபடி மறுபடி எதுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க அப்படின்னு வந்து சந்திரிகா சொல்கிறாங்க. விஷயத்த வந்து சொன்னவர்கிட்ட சுதாகர் வந்து கேட்குறாங்க, இப்போ என்ன தான் நாங்கள் பண்ணலாம், இதனால ஐடியா இருக்குதா அப்படின்னு வந்து கேட்கும்போது, இந்த மாதிரி நீங்கள் இப்போதைக்கு வந்து இங்கே இருக்க வேணாம், நீங்கள் உடனே கிளம்புங்க, நீங்கள் வந்து தலைமறைவாக இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, நீங்கள் மட்டும் போலீஸ் கண்ணில் மாட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜெயிலுக்குள்ளே தான் கிடக்கணும், உடனே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வேக வேகமாக எஸ்கேப் ஆயிடுறாங்க சுதாகருடைய மொத்த குடும்பமும். இங்கே போலீஸ்காரங்க சுதாகருடைய வீட்டில் வந்து பார்க்கும்போது சுதாகர் அங்கே யாருமே கிடைக்கல, வெறுங்கையை வீசிக்கிட்டு தான் போகிறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஐஜி கிட்டேருந்து ஹெல்ப் கிடச்சிருக்குது, உடனே வந்து சுதாகருடைய குடும்பத்தை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக அவங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அந்த சுதாகருடைய மொத்த குடும்பமும் ஜெயிலுக்குள்ளே தான் கடக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க இனியா. அப்போ தான் ஒரு ஃபோன் கால் வருது. இனியா அட்டன் பண்ணி பேசும்போது இந்த மாதிரி சுதாகருடைய குடும்பம் எஸ்கேப் ஆகிட்டாங்களாம், போலீஸ் அரெஸ்ட் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இனியா வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. இங்கே எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி முடியும், எதுக்காக தலைமறைவானாங்க, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு இனியா, நீ எதுக்காக கவலைப்படுறா, அதான் அவங்க தலைமறைவாக இருந்தால் என்ன, எப்படினாலும் அவங்க போலீஸ் கண்ணில் வந்து சிக்குவாங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க தண்டனையை தான் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க எப்போம்மா மாட்ட, அவங்க எங்கேயாச்சும் வேறு கண்ட்ரிக்கு எஸ்கேப் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமே நான் வந்து அவங்கள பிடிச்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கோபி வந்து வெளியே போன டைமில் வந்து இங்கே கோபியும் சுதாகரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ சுதாகர் இருந்துக்கிட்டு இங்கே கோபிக்கிட்ட வந்து ரொம்பவே மிரட்டி பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாரு கோபி, ஒழுங்கு மரியாதையாக உங்கள் பொண்ணை வந்து எல்லா எங்கள் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் வாபஸ் வாங்க சொல்லிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு வாங்க முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியும், என்ன தலைமறைவாயிட்டீங்களா மொத்த குடும்பமும் போலீஸ்க்கு பயந்துக்கிட்டு, உங்களை நினச்சா ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி நீ கிண்டல் பண்ணுறதுக்கு இது நேரம் கிடையாது, ஒழுங்கு மரியாதையாக வந்து உன் பொண்ணை வந்து நான் சொல்கிற மாதிரி பண்ண சொல்லு, இப்போ தேவையில்லாத பிரச்சனை உன் பொண்ணால் எங்களுக்கு ஓடி ஒளிஞ்சிட்ருக்கோம், இது நல்லதுக்கே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கோபி இருந்துக்கிட்டு நீ என்ன தான் மிரட்டினாலும் எதுவுமே வந்து நடக்காது, இவ்வளோ நாளாக வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து ரொம்பவே பொறுமையாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து நீ பயந்தாங்குழின்னு நினச்சிட்டியா, நான் உன்னை அவ்வளோதான் தொலைச்சிடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு ரொம்பவே மிரட்டி பேசிகிட்டு இருக்கிறாரு.
உன் பொண்ணு மட்டும் இந்த கேஸை வாபஸ் வாங்கலைன்னா கண்டிப்பாக நடக்கிற பிரச்சனையெல்லாம் உங்களை சமாளிக்கவே முடியாது, உங்கள் குடும்பத்தையே தரமட்டமாக ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து ரொம்பவே கோவத்தோட பேசிட்டு போகிறாரு. இங்கே கோபியுமே அதை கேட்டு ரொம்பவே வந்து கொலவெறியோடு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இனியாவை வந்து எப்படினாலும் பிரச்சனையில் மாட்டி விடணும், இனியாவோட குடும்பத்தை நிம்மதி இல்லாமல் இருக்க விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து ஒரு பெரிய பிளான் பண்ணுறாரு. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.